சத்குரு வணக்கம். இன்று சத்குரு சத்குரு கூட நான் வந்து இடும்பன் மலைக்கு போன சம்பவத்தை உங்கள் உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த இடும்பன் மலையில் சத்குரு நடத்திய ஒரு அற்புத காட்சியும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பொதிகை மலையில் அகஸ்தியர் நடத்திய அற்புத காட்சி அந்த காலத்தில் நாமெல்லாம் வந்து இந்த கதைங்களில் தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ இந்த காலத்தில் வந்து நம்ம எல்லோருக்குமே கணக்கன்பட்டி சத்குரு அவர் கூட இருந்த அந்த அனுபவங்கள், கணக்கன்பட்டி சத்குருவை பார்த்து அவர்கிட்ட ஆசி பெற்றது, இதெல்லாம் நினைக்கக்குள்ளே இதெல்லாம் நம்மளுக்கு மீண்டும் நம்மளுக்கு கிடைக்காது. இது எந்த காலத்துலேயும் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன் சொல்கிறேன்னா, கணக்கன்பட்டி சத்குரு என்னை இடும்பன் மலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு அற்புத காட்சியை கொடுத்தாங்க. அதுக்கு முன்னே நான் எப்படி அந்த இடும்பன் மலைக்கு சாமி கூட போனேன்று போனேன்ட்டு உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேனுங்களேன். அதாவது சாமி வந்து என் என்னையும் என் மனைவியும் ஈஸ்வர தோட்டம், அந்த தோட்டத்தில் லோரியில் அழை அழைத்து சென்றாங்க. லோரியில் நான் மட்டும் இல்லை, அந்த லோரியில் ஒரு பத்து பேர்கிட்ட போயிருப்போம். எல்லாம் நின்றுக்கிட்டு தான் பிடிச்சிக்கிட்டு போனோம். அப்போ அந்த தோட்டத்துக்கிட்ட நாங்கள் மொதல் போய் சாமியை பார்க்க போனோம். சாமி அங்கே இல்லை, சாமி லோரியில் இருக்காங்க, வெளி எங்கேயோ வெளியே போகிறதுக்கு இருக்காங்க அப்படின்னு தான் அங்கே எனக்கு எங்களுக்கு தகவல் வந்துச்சு. சரி, சாமி நம்ம போகிறதே சாமியோட அருளுக்காக ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்துக்காக தானே நம்ம போகிறோம். ஸோ அதனால் சாமி எங்கே இருந்தாலும் அவங்கக்கிட்ட தான் நாங்கள் போவோம். இப்போ விறுவிறுன்னு மோ ஈஸ்வரன் தோட்டத்தில் அவர் இல்லைன்னு தெரிஞ்சோடனே நாங்கள் வந்து சாமி தார் ரோட்டில் அங்கே நின்று காத்துக்கிட்டு இருந்தாங்க லோரியில். அப்போ நானும் என் மனைவியும், எங்களுக்கு ஞாபகம் இருக்குது, நாங்கள் ஓடி போய் தான் ஏறணும் அந்த லோரியில், எங்கே லோரி போயிருமோன்ட்டு. ஆனால் உண்மையிலேயே சாமி எங்களுக்காகத்தான் காத்திருந்தாங்கன்ட்டு நான் வந்து பிறகு புரிஞ்சுக்கிட்டேன். லோரியில் ஏறின உடனே சாமி வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, கொடைவள்ளல் கொடைவள்ளல் கொடைவள்ளல். அந்த வார்த்தையை சொல்லி என் மனைவி பேரை சொன்னாங்க. ஆனால் அது உண்மையிலே எங்களை தான் சொன்னாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அவர் வார்த்தை அவர் அந்த வார்த்தையை என் மனைவி பேரும் அப்படி ஒரு மகிழ்ச்சியுடன் சொன்னது வந்து எங்களை நல்லா வர வைக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக தான் நாங்கள் வந்து உணர்ந்தோம்.
அதுக்கு பிறகு சாமி வந்து நாங்கள் லோரியில் ஏறின பிறகு போகலான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சாமி எங்களை வந்து ஏதோ கிராமம் வழியாக கூட்டிக்கிட்டு போயிட்டு ஏதோ ஒரு பாதைங்கள்லாம் கூட்டிகிட்டு போய் சேர்த்துட்டாங்க இடும்பன் மலையில். அந்த இடும்பன் மலையில் லோரியிலேருந்து இறங்கின பிறகு சாமி என்னை நல்லா உத்து கவனிச்சாங்க. அப்போ நான் சாமியை பார்த்தேன். ஒருவேளை சாமி அந்த நேரம் நினச்சிருக்கலாம், நான் வீட்டில் பிரார்த்தனை பண்ணியிருந்தேன், சாமி எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் இடும்பன் மலை பக்கம் இருந்தீங்க, அப்போ நீங்கள் வந்து அந்த மலை எங்கே இருக்குன்னு எனக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறீங்களா அப்படின்னு நான் வீட்டில் தான் நான் பிரார்த்தனை பண்ணேன். சத்குருப்பா எனக்கு நீங்கள் இருந்த மலையை காட்டுங்கப்பா அப்படின்னு தான் நான் வீட்டில் சொல்லி சொல்லி ப்ரே பிரார்த்தனை செஞ்சேன். அது பிரகாரம் அங்கே போயிட்டு இடும்பன் மலைக்கு போனோடனே சாமி வந்து இறங்கினோடனே என்னை பார்த்தாங்க. ஒருவேளை சாமி நினச்சிருக்கலாம், மலையை கேட்டான் இங்கே வந்து இறங்கினோடனே அவனுக்கு தெரியல போல் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் என்னை உத்து பார்த்தாங்க. அவரோட பார்வை வந்து நான் அவரை பார்க்குறேன், அவர் பார்வை வந்து என் முகத்தில் இல்லை, என்னோட ரெண்டு புருவத்துக்கு நடுவில் அப்படியே கொஞ்ச நேரம் உத்து பார்த்தாரு பாருங்க. எனக்கு வந்து அப்படியே தலை இதெல்லாம் சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மயக்கம் மாதிரி, உடம்பு வந்து ஒரு அந்த தட தடன்னு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னை எனக்கே தெரியல ஏன் அந்த மாதிரி ஆகுச்சுன்ட்டு. நான் நல்லா சாமியை பார்த்த பிறகு சாமி அங்கேருந்து அந்த மலையை பார்த்தாங்க. அந்த மலையை பார்த்த பிறகு எனக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, நான் வீட்டில் அந்த பிரார்த்தனையை போட்டு சாமி கிட்ட கேட்டது, சாமி வந்து எனக்கு அங்கே பதில் அளித்தாங்க. இது தாண்டா நீ கேட்ட இடும்பன் மலை அப்படின்னு சொல்லாமல் காட்டிட்டாங்க. அப்போ அந்த மலையை நான் பார்க்கக்குள்ள எனக்கு என்னையே நான் மறந்துட்டேங்க. அந்த மலையை பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது அந்த மலை. அதாவது நான் உங்ககிட்ட ஒரு வீடியோவில் சொன்னேன், சாமியோட மறு உருவத்தை அந்த கண்ணாடி போல், இப்போ எக்வேரியமில் தண்ணி பிடிச்சி நம்ம வெளியிலேருந்து பார்த்தோமா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த கண்ணாடி போல் ஒரு உருவத்தை பால்கார் குடியில் பார்த்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் தான் அந்த மலையும் இருந்தது. அந்த மலையோட அழகு, அந்த வயிறு கல்லுங்க, இந்த மோதிர கல்லுலாம் போட்டு எப்படி எப்படி ஜொலிக்கும், அந்த மாதிரி ஒரு அழகான காட்சியாக தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த மலை பக்கம் அந்த புல்லுங்க அப்படியே அப்படியே ஜோடிச்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு அற்புதமான மலை அந்த மலை. அப்போ தான் நான் வந்து நினச்சேன், சாமியோட மகிமை, நம்ம வீட்டில் பிரார்த்தனை போடுறோம், சாமி அங்கே காட்டுறாங்கன்ட்டு. ஆனால் இன்றைக்கு இப்போ நான் உங்ககிட்ட இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளக்குள்ள எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அதாவது அகத்தியர் கூட பொதிகை மலையில் சில காட்சிகளை கொடுத்தாங்க. அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த காட்சிங்களை நம்மலாம் அந்த காலத்தில் அந்த நே அந்த காலத்தில் நம்ம வாழ்ந்திருப்போமா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியல. அதே போல் இன்னைக்கு நம்ம கடங்க கணக்கன்பட்டி சத்குரு அப்பா சத்குரு நம்மளுக்கு இந்த காட்சியை கொடுத்தாங்க. அப்போ எல்லா சித்தர்களும் மிக சக்தி வாய்ந்தவங்க. சித்தரை பார்க்குறது சிவனை பார்க்குறதுக்கு சமம்னுவாங்க. அந்த கணக்கன்பட்டி சத்குரு போல் சில அற்புதங்களை நம்மளுக்கு நிகழ்த்தி காட்டுக்குள்ளே அப்போ தான் நம்ம ரொம்ப உணர முடியுது, சாமி கூட நம்ம இருக்கிறது எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா பதினெட்டு சித்தர்கள் அகத்தியர்லேருந்து கொங்கணர், அந்த மாதிரி வான்மீகர், கமலமுனி, இப்படி பதினெட்டு சித்தர்கள் அவங்க கூடலாம் நம்ம இருந்ததில்லை. அந்த மகிமைகளை நம்ம வந்து புத்தகத்தில் நம்ம போகிற சித்தரங்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் அப்படி அந்த மாதிரியான ஒரு சித்தரும் கூட, அதாவது நம்ம கணக்கன்பட்டி சத்குரு அப்பா கூட நம்ம வாழ்ந்திருந்து அவரை பார்த்து இருக்கிறது பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி புண்ணியம் செஞ்சிருந்தா தான் நம்ம இந்த மாதிரி மகான்க கூட நம்ம இருக்க முடியும். ஆகையினால கணக்கன்பட்டி சத்குரு என்றென்றும் பக்தர்களோட உள்ளத்தில் அருள் புரிஞ்சு எல்லா பக்தர்களுக்கும் ஆசீர்வாதம் கொடுத்து சிறப்பாக வாழ வைப்பார் என்று எனக்கு நூற்றுக்கு நூறு நம்பிக்கை இருக்குது. இந்த இடத்துல நான் இன்னொன்று உங்ககிட்டலாம் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். என்னை பாருங்கள், கொஞ்ச நேரம் என்னை அப்படியே பார்த்தாரு இடும்பன் மலைக்கிட்ட. எனக்கு அப்படியே தலை சுற்றி எனக்கு உடம்பே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதே சாமி சாமியை சோதிக்க நினச்சாங்களே, சாமி நீ பெரிய சாமியாக இருந்தால் பத்து ரூபா கொடு, அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து இந்த கல் எடுத்ததுக்கு திட்டுனாங்களே, சாமி நினச்சிருந்தா சுத்து சுத்த விட்டுருப்பாரு. ஆனால் சாமி அப்படிலாம் செய்யலை. அப்படிலாம் செய்யாதவங்க தான் கடவுள். இது நம்ம நல்லா உணர்ந்துக்கணும். நன்மைக்கு எனக்கு உணர் உணர்த்தணும், இந்த ம இது தாண்டா நீ கேட்ட மலைன்னு அது உணர்த்ததுக்காக என்னை கொஞ்ச நேரம் பார்த்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆக்கி விட்டு அந்த மலையை அழகாக காமிச்சு விட்டாங்க. இதுதான் நாம் சத்குரு நடமாடும் கடவுள். ஆகியனால அனைவரும் சத்குருவை சிறப்பாக மனதில் வைத்து பூஜை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.